வணக்கம் நண்பர்களே, என் கையில் நீங்கள் பார்க்குறது தான் குப்பைமேனி உப்பு அப்படின்றது. குப்பைமேனி செடியை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த குப்பைமேனியிலேருந்து சத்து எடுக்கிறது தான் இப்போ நீங்கள் கையில் பார்க்கக்கூடிய உப்பு அப்படின்றது. அதாவது குப்பைமேனியை காய வச்சு அதை எரித்து சாம்பல் எடுத்து அந்த தெளிவு நீரிலிருந்து எடுக்கக்கூடியது தான் இந்த குப்பைமேனி உப்பு அப்படின்றது. இந்த குப்பைமேனி உப்பு அநேக நோய்களுக்கு நல்ல மருந்தாக பயன்படுது. இதை வந்து அரிசி எடை அளவுக்கு தான் நாம் வந்து எடுத்துக்கணும். இதுக்கு அனுபானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சரி, இது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, மூல நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த குப்பைமேனி உப்பு நல்ல பலனை கொடுக்கும். மூலம், பௌத்திரம், அதாவது ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல பலனை தரும். தோல் சார்ந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை தரக்கூடியது தான் இந்த குப்பைமேனி உப்பு அப்படின்றது. இந்த குப்பைமேனி உப்பை பற்றி மேலும் தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் கிளினிக்கில் இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் உங்களுக்கு தேவையான ஆலோசனை, இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற வழிமுறையை சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.